ஜிபி முத்துவை பற்றியெல்லாம் நான் எதுவும் பேச மாட்டேன். ஏன்னா அவர் ரொம்ப லோ கிளாஸான ஆள், லோ கேஸ்ட்டில் இருக்க ஒரு ஆள், என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாத ஒரு அன்எஜுகேட்டடான ஒரு ஆள். ஸோ அவனை பற்றியெல்லாம் நம்ம ஏன் பேசி அவனை ட்ரெண்ட் பண்ணி விட்டுக்கிட்டு அப்படின்றது வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரோட இன்டர்வியூவில் பேசின ஒரு பேச்சாக இருக்குது. எல்லாரை பற்றியும் தப்பாக பேசிக்கிட்டே இருந்தால் நம்ம சீக்கிரமாக ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படின்னு நினச்சாரோ என்னமோ தெரியல. அவர் வந்து யாரையுமே விட்டு வைக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்டர் சூர்யா இருக்கட்டும், ஆக்டர் சந்தானமாக இருக்கட்டும், வெங்கட் பிரபுவாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், சிவாஜி கணேசன் பற்றி அவர் என்னென்ன சொல்கிறாருன்னா, வல்லவனுக்கு வல்லவன் பிறக்கத்தான் செய்கிறாங்களாம். இப்போது சிவாஜி கணேசன் இல்லைன்றதுனால அவர் இடத்த வந்து இவர் பிடிக்க போகிறாராம். ஸோ நான் வந்து ஒரு பெரிய சிவாஜி கணேசனாக ஆக போகிறேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, மக்கள் என்ன ரசிக்கிறாங்க அப்படின்னு தேவையில்லாத விஷயங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. பட் கூடவே சேர்த்து நான் ஒரு டாக்டர், நான் ஒரு டாக்டர்னு கதறிக்கிட்டும் இருக்கார்.